ஏன் தலைவரே, நான் கேட்கணும் தலைவரே, ஏன்னு என்ன வந்து அமுக்கமாக படுத்திருக்கீங்களே? ஏதாவது வறண்டை இழுத்துட்டு வந்தீங்களே யார்ட்டையாவது? இருக்கா மண்டையா? அறிவு கெட்டவனே, ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, என்ன அவளுக்கு சவுண்டு கேட்குதா? டென்ஷன் பண்ணுறாளுகளா எல்லாம்? சரி விடு, சின்ன பிள்ளைங்க கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போகிறாளுக. ம், நடிக்காத, ந- நடிப்பு திலகமே. தூக்கம் ஒழுங்காக சாப்பிட்டு தூங்குற, சரியா? ஆ அப்பு சாப்பிட்டு தூங்குவியாடி? ஆ உரண்டை இழுக்கிறவனே, உரண்டை கேஸு. டேய், என்ன நடிப்பு நடிக்குதுடா சாமி. சரி, தம்பிக்கு தூக்கம் வந்துருச்சு. சிக்கன் வேண்டாம்லடி பாப்புக்குட்டிக்கு? நேரம் ஒன்றரை கண்ணில் பார்க்குது. சிக்கன் வேண்டாம்ல? சரி தூங்கட்டும். தூங்குறவனுக்கு எதுக்கு போய் சாப்பாடு? சின்ன சில்லுக்கு சின்ன சில்லு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருவோம். ஏ சாமி, ஏண்டி பட்டு லட்டு அவளுக்குதான், வேற ஒருத்தர் இல்லை. தூங்கு. இதெல்லாம் நீ பழகிக்கணும். நம்ம வீட்டில் தான் இருக்காளுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? ம் ஏ சாமி, கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாளுங்க, சவுண்டை கொடுக்குறாளுங்க. ஏ சாமி, டென்ஷன் பண்ணுறாளுங்க பையனை. டென்ஷனோ tension, no tension, no B B be happy, don't worry, be happy, சரியா? ம்.